பாஜகவுக்கும் பாமகவுக்கும் அதிமுக கதவை திறந்து வச்சிருக்காங்கிறது தான் செய்தியாளர்களோட கேள்வி. பாஜகவுக்கும் பாமகவுக்கும் என்னைக்குமே இடம் இல்லைன்னோ, இல்லைன்னா பாஜகவுக்கு மட்டும் என்னைக்குமே இரு அதிமுகவோட கூட்டணிக்கான வாய்ப்பே இல்லைன்னு ஏன் வந்து பொதுச் செயலாளர் edappadipalanisamy அவர்கள் வாயில வரல?
அந்த ஒரு ஒற்றை சொல் பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் கேட்கல, அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்த்து கேட்டதுனால அவர் பொதுவாக சொன்னார், யார் யாரோட வேணா நாங்கள் ஆதரவு தர்றவங்கள சேர்ப்போம், இப்போது அதுக்கான நேரம் இல்லைன்ற பொருளில் அவர் சொன்னார். ஆனால் இது எவ்வளோ அதிரவலைகளை இன்னைக்கு திமுகவை கதிகலங்க செஞ்சிருக்கு. இன்னைக்கு அவங்களுடைய ரகசிய ஒப்பந்தம், ரகசிய கூட்டணி எல்லாம் இன்னைக்கு சிதஞ்சு போய் அவங்களே இன்னைக்கு வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்களே. எங்களுடைய கொள்கையை, எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு யார் ஆதரவு தந்தாலும் நாங்கள் அதை ஏன் நிராகரிக்கணும்? என்ன தேவை இருக்குது எங்களுக்கு? திமுக தான் எதிரி, திமுக ஆட்சியை வீழ்த்தணும். அதை எதிர்க்கின்ற சக்திகள் அந்த ஆதரவு வாக்குகளை நாங்கள் ஒருங்கிணைப்பதில் என்ன தவறு?
பாஜகவும் அதிமுக இனிமே கூட்டணி வைக்க மாட்டாங்க, வேஸ்ட் லக்கேஜ் அப்படின்னு சொன்னீங்க பாஜகவை. ஆனா இப்போ மழுப்பலான பதில்கள் வருது.
தேர்தல் நேரத்தில் அதிமுக திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக தலைமையில் கூட்டணி அமைக்கும், அதுக்கு இடையூறாக ஒரு சில கூட்டணிகள் வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் சில வியூகங்களை வகுக்கலாம். அதெல்லாம் வந்து அரசியலில் வந்து எதிரி எந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கு இணையான ஆயுதத்தை பயன்படுத்த தான் வேணும்.
அதிமுக தான் அதிகம் திட்டத்தை கொண்டு வந்ததுன்னு edappadipalanisamy அவர்கள் சொல்றாரு. என்னை கூப்பிட்டா விவாதிக்க நான் தயாரா இருக்குன்னு udhayanidhi stalin அவர்கள் சவால் விடுறாரு.
edappadipalanisamy அவர்கள் என்னுடைய நிர்வாக ஆற்றலுக்கு, அவருடைய அரசியல் சாதுரியத்திற்கு முன்னால் எட udhayanidhi stalin ஒரு சின்ன எல்கேஜி கூட இல்லை. stalin உக்கு அந்த தகுதி இல்லை. stalin ஏ துண்டுச்சீட்டு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியோடு அவ விவாதிக்க முடியாதுன்றது உலகத்துக்கே தெரியும்.
இப்ப அதிமுகக்குள்ளேயே எல்லாம் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
அண்ணா திமுகவில் அன் அன் ஆமாம் டே ஆமாம், இன்னைக்கு எந்த ஊடகம் அதிமுக வந்து எந்த விவாதம் நடத்துறீங்க, எந்த தலைப்பு எடுக்கிறீங்க?
உள் முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்றாங்க. எஸ்பி வேலுமணிக்கும் சசிகலா அவர்களுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குங்கிறாங்க.
இன்னைக்கு வந்து அதிமுகவை வந்து விமர்சித்தாதான் ஊடகங்களுக்கே ரேட்டிங் கிடைக்கின்ற நிலைமையில இருக்கு. அதனால edappadipalanisamy தான் பேசுபொருளா இன்னைக்கு எல்லா ஊடகங்களும்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த Avadi Kumar அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக விட்டு பிரியறதுக்கு அதிமுகவுக்கு மனசே இல்லையோ? நேத்து இருபத்தி ஆறு கூட்டணி பாஜகவுக்கும் பாமகவுக்கும் அதிமுக கதவை திறந்து வச்சிருக்காங்கிறது தான் செய்தியாளர்களோட கேள்வி. பாஜகவுக்கும் பாமகவுக்கும் என்னைக்குமே இடம் இல்லைன்னோ, இல்லைன்னா பாஜகவுக்கு மட்டும் என்னைக்குமே இரு அதிமுகவோட கூட்டணிக்கான வாய்ப்பே இல்லைன்னு ஏன் வந்து பொதுச் செயலாளர் edappadipalanisamy அவர்கள் வாயில வரல? ஒருமித்த கருத்து கொண்ட எல்லாரோடையும் சேர்ந்து திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுறதுதான் எங்களுடைய நோக்கம்னு ஏன் சொல்லணும்?
இல்லை, அதில் என்ன நீங்கள் வந்து குற்றத்தை கண்டுபிடிச்சிங்க எனக்கு தெரியல. அவங்க வந்து பொதுவாக கேட்குறாங்க, எங்களுக்கு இன்றைக்கு பொது எதிரி திமுக, இந்த தீய சக்தியை வீழ்த்துவதற்காக, இந்த ஆட்சியை ஒழிப்பதற்காக யாரோடு வேண்டுமானாலும் நாங்கள் சேருவோம். எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கான தேர்தல் களம். எங்களுக்கு வந்து edappadipalanisamy அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மை பெற்ற ஆட்சி அமைக்கணும். அதுக்கு யார் உதவி செய்தாலும் அதை நாங்கள் ஏற்போம். அதை ஏன் நாங்கள் வேண்டாம்னு சொல்லணும்?
அப்ப பாஜக உதவிக்கரம் நீட்டினால எதுக்கு தயாரா தானே இருக்கீங்க?
அதனால் எங்கள் எங்களுக்கு வந்து இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கான தேர்தல். இங்கே வந்து அவங்க வந்து ஒரு பெரிய சக்தியாகவும் இல்லை. அவங்க வந்து தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து எங்களோட சேர்ந்து வராங்கன்றது இல்லை. அவங்க எங்களுடைய நிலைப்பாட்டை ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு தந்தாங்கன்னா நாங்கள் ஏ வேண்டாம்னு சொல்லணுமா?
அப்புறம் பாஜக வந்தாங்கன்னா விஜயோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்காதே.
எங்களுக்கு யாருடைய ஆதரவு கிடைக்குது கிடைக்கலன்றது இல்லை. எங்களுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்குது. எங்களுடைய நோக்கம் திமுகவுக்கு எதிரான சக்திகளை ஒருங்கிணைத்து மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். அதுக்கு உரிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இன்னும் சொல்ல போனால் அரசியலில் சில கணக்குகள் உண்டு. இன்றைக்கு முதலமைச்சர் edappadipalanisamy, முன்னாள் முதலமைச்சர் edappadipalanisamy அவர்கள் அந்த தெரிவித்த கருத்து என்பது இது அரசியல். நேற்று நீங்கள் இந்த ஒரு சாதாரண அந்த கேள்வியை நீங்கள் கேட்டதாக நினைக்கல நான்.
ம்
ஏன்னா அந்த ஒரு ஒற்றை சொல் பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் கேட்கல, அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் சேர்த்து கேட்டதுனால ஒரு பொதுவாக சொன்னார், யார் யாரோட வேணா நாங்கள் ஆதரவு தர்றவங்கள சேர்ப்போம், இப்போது அதுக்கான நேரம் இல்லைன்ற பொருளில் அவர் சொன்னார்.
ம் ம்
ஆனால் இது எவ்வளோ அதிரவலைகளை இன்றைக்கி திமுகவை கதிகலங்க செஞ்சிருக்கு. இன்னைக்கு அவங்களுடைய ரகசிய ஒப்பந்தம், ரகசிய கூட்டணி எல்லாம் இன்னைக்கு சிதஞ்சு போய் அவங்களே இன்னைக்கு வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்களே.
ஓ, அதிமுக பாஜகவும் சேர போறாங்கிறதுல அவங்களுக்கு பயம் வந்துருச்சா?
இல்லை இல்லை, அதிமுகவின் கதவு மூடப்பட்டது என்ற ஒரே காரணத்திற்காக திமுக அங்கே போய் சரணாகதி அடைஞ்சி அவங்களுடைய ஆதரவை ரகசியமாக அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு நாங்கள் முறியடிச்சிருக்கோன்னு நீங்கள் எடுத்துங்க.
ம் அதனால அப்புறம் உங்க கதவை ஓபன் பண்ணி வச்சுட்டீங்க, அவ்வளவுதான்.
எங்களுக்கு கதவு ஓப்பன் பண்ணலைங்க.
ம்
எங்களுடைய கதவை நோக்கி வர்றவங்கள நாங்கள் ஏற்றுப்போம் தான் சொன்னோம். நாங்கள் யார் வீட்டு கதவையும் போய் தட்டுறோன்னு சொல்லலை.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும், முதலமைச்சராக edappadipalanisamy அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதற்கு யார் யார் ஆதரவு தந்தாலும் அதை ஏற்றுப்போம். எங்களுடைய கொள்கையை, எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு யார் ஆதரவு தந்தாலும் நாங்கள் அதை ஏன் நிராகரிக்கணும்? என்ன தேவை இருக்குது எங்களுக்கு?
பாமக பாஜகன்னு சேர்த்து கேட்டதுனால அப்படி ஒரு பதில்னு சொன்னீங்க. அதுக்கு பிறகும் ரெண்டு மூணு தடவை வெறும் பாஜக மட்டும் கேக்குறாங்க. பாஜக இல்லாத கூட்டணிக்கு அதிமுக தயாரான்னு.
நீங்கள் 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 எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக தான் எதிரி, திமுக ஆட்சியை வீழ்த்தணும், அதை எதிர்க்கின்ற சக்திகள் அந்த ஆதரவு வாக்குகளை நாங்கள் ஒருங்கிணைப்பதில் என்ன தவறு?
அப்புறம் எதுக்காக வீரவாசமா பேசணும்? edappadipalanisamy அவர்கள் பேசியிருக்காரே, பாஜகவோட இன்னைக்கு இல்ல என்னைக்குமே கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு.
நாங்கள் பார பாரதிய ஜனதா கட்சியை வந்து நாங்கள் தூக்கி பிடிக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சியோட கடந்த தேர்தலில் நாங்கள் உடன்பாடு இல்லை, நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டோம்னு சொன்னோம். அதை தான் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் அதுக்காக தேர்தல் நேரத்தில் அதிமுக திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக தலைமையில் கூட்டணி அமைக்கும், அதுக்கு இடையூறாக ஒரு சில கூட்டணிகள் வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் சில வியூகங்களை வகுக்கலாம். அதெல்லாம் வந்து அரசியலில் வந்து எதிரி எந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கு இணையான ஆயுதத்தை பயன்படுத்த தான் வேணும். அது வந்து ஆயுதன்றது தேர்தல் கூட்டணி மட்டும் இல்லை, இப்படி சொல்கிற வார்த்தைகளும் அது ஒரு ஆயுதமாக பயன்படும்.
ம்.
அந்த ஆயுதத்தை தான் நேற்று பிரயோகிச்சிருக்காரு. இதனுடைய விளைவு இன்னைக்கு திமுக கூட்டணி அதிர வைத்திருக்கு. திமுக கூட்டணி எப்படியாவது அந்த திமுக இதை வச்சு தக்க வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. திமுக தலைமையை ம மாற்ற மிரட்டுறதுக்குன்னு நினச்சிட்டு எங்ககிட்ட ஒன்று பேசிக்கிட்டு அங்கே ஒன்று பேசிக்கிட்டு இருந்த சில கூட்டணி தலைவர்கள் கூட அதனுடைய அதிர்வலைகளை தா தாங்க வேண்டிய நிலைக்கு வருவாங்க.
இல்ல, யாரு உங்ககிட்டயும் பேசிட்டு திமுக கிட்டயும் பேசுனதுன்னு குறிப்பிடுறீங்க?
அதை நாங்கள் இப்போ சொல்ல முடியாதுமா. நீங்கள் எப்படி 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 திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சியோட ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கிறதோ அது போல திமுக கூட்டணியில் இருக்கின்றவர்கள் அதிமுகவோட ரகசிய கூட்டணி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
திமுக கூட்டணியில இருக்கவங்க தான். ஆனா ம்
அதனால் அதை இன்னைக்கு எப்படி அந்த கூட்டணி தலைவர்கள் அதை வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் நாங்கள் வந்து கூட்டணியில் உறுதியாக இருக்கோம், இறுதியாக இருக்கோம், முடிவோடு இருக்கிறோம், தெளிவாக இருக்கிறோம், கூட்டு கட்டுப்பட்டு இருக்கிறோம் சொல்லிகிட்டு இருக்காங்களோ அது மாதிரி நாங்களும் சொல்கிறோம்.
ம் நீங்க தான் அதை கூட்டணியை சிதைக்க பாக்குறீங்கன்னு அவங்க சொல்றாங்க. ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையை ஊதி பெருசாக்குறீங்கிறாங்க.
நான் ஆமாம், நாங்கள் சிதைக்க பார்க்காம அவங்களுக்கு என்ன கூட்டணி ஒன்றா பலமாக செய்டுங்கன்னு இணைச்சி விடுவோமா?
ம்
அரசியல் அரசியல் எங்கள் எதிரியை வந்து பலகீனப்படுத்துறது தானே எங்கள் வியூகமாகவே இருக்கும். அதில் என்ன ஆச்சரியம்?
ம் அவங்க தான் வரமாட்டேங்கிறாங்களே உங்ககிட்ட.
அவங்க அவங்க வராங்களா இல்லையான்றது தேர்தல் நேரத்தில் பாருங்கள். இப்போ நீங்கள் எப்படி வந்து இதை சொல்கிறீங்களோ அது போல் அதுதான் நேற்று மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் மிக தெளிவாக சொன்னார். கடைசி நிமிடத்தில் கூட கூட்டணிகள் மாறும், யார் எங்கே இருக்கிறாங்கன்றது இப்போ சொல்ல முடியாது, அந்த நேரத்தில் தான் வந்து உறுதிப்படுத்தப்படும், அந்த நேரத்தில் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு.
ம் இப்போ பாஜக இல்லாத மூன்று கூட்டணிகள் உங்களுக்காகனா விஜய், விசிக, பாமக எடுத்துக்கிட்டோம்னா விஜய் அவர்தான் முதல்வர் ஆகணும் பாரு.
அதுதான் எது நிற்கும். நீங்கள்
அப்போ அது உங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழல் இருக்கு.
எங் எங்களை எங்களை இல்லைம்மா, நான் நாங்கள் மிக தெளிவாக எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறாரு, எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு எங்களோடு வருபவர்களோடு தான் கூட்டணி வைப்போன்றதை உறுதியாக இருக்கிறோம்.
பாமக இருந்தா விசிக வர மாட்டாங்க, விசிக இருந்தா பாமக வர மாட்டாங்க.
அதில் வந்து நாங்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கோம், edappadipalanisamy தான் முதலமைச்சர், நாங்கள் ஆட்சி அமைப்போம், அதில் உறுதியாக இருக்கிறோம்.
ம் ம்
அதுக்கு நாங்கள் சிலதை வந்து எங்களை பலப்படுத்துறதுக்கு சொல்லுவோம், சிலதை வந்து எதிரிகளை பலகீனப்படுத்துறதுக்கும் சொல்லுவோம்.
ம்
அதனால் அப்படி வந்து அரசியலில் இந்த இன்னும் ஓராண்டு காலத்திற்கு இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் இப்படிப்பட்ட பிணக்குகளும் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஓகே, அப்ப edappadipalanisamy அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறப்போ விஜய் கூட்டணி இல்லைங்கிறது உறுதியாயிடுச்சு.
இங்கே விஜய் கூட்டணி இருக்கா, விஜய் bjp கூட்டணி இருக்கிறா, பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணி அமைக்க போதான்றதெல்லாம் தேர்தல் நேரத்தில் தான் தெரியும்.
ம்
நீங்கள் யூகத்தின் அடிப்படையில் இது இந்த கேள்விகளெல்லாம் கேட்டீங்கன்னா அதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
சரி, கூட்டணி பேச வேண்டாம். அதிமுக ஆட்சி அமைய போகுதுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. அதிமுக கூட்டணி ஆட்சி அமையுதுங்கிறப்போ
நம்பிக்கை இல்லைம்மா. ஆட்சி அமைப்பதற்குரிய அனைத்து வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் தன்னுடைய களப்பணியும் தேர்தல் பணியும் இப்போ தொடங்கிடுச்சு. அதற்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. எங்கள் கட்சியை பலப்படுத்துவதற்கும் எங்கள் கட்சியை வலிமைப்படுத்துவதற்கும் கூர்மைப்படுத்துவதற்குரிய பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஆஹ் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நீங்க தான் இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க போறீங்க என்னையும் வச்சுப்போம். அப்போ உங்க தலைமையிலான கூட்டணி ஆட்சிங்கிறப்ப கூட்டணி ஆட்சிக்கு உங்களுக்கு வந்து சம்மதமான்னு கேக்குறப்போ ஏன் அதுக்கான பதில் உங்கள்கிட்ட வர மாட்டேங்குது?
கூ கூட்டணி ஆட்சி நாங்கள் இல்லைன்னு சொல்கிறோம்.
ம்
அதிமுக ஆட்சி அமைக்கும் இப்போவும் அதுதான் சொல்கிறோம். edappadipalanisamy முதலமைச்சர், அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனால் நீங்கள் வந்து இந்த இது கூட்டணி இருக்கா, எந்தெந்த கட்சி, இதெல்லாம் வந்து எங்களுக்கு இப்போதைக்கு எதுவுமே எங்களால் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது.
ஓகே, ஏன்னா இப்போ கூட்டணி சம்பந்தமா வந்து இப்போ பேச வேணாம், ஒன்றை ஆண்டு காலம் வருடு இன்னும் வந்து காலம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே பாஜகவும் அதிமுக இனிமே கூட்டணி வைக்க மாட்டாங்க, வேஸ்ட் லக்கேஜ் அப்படின்னு சொன்னீங்க பாஜகவை. ஆனா இப்போ மழுப்பலான பதில்கள் வருது. ஜெயக்குமார் காலையில சொல்றாரு, பாஜகவோட இன்னைக்கு உள்ள என்னைக்கு உள்ள ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, கூட்டணியே கிடையாதுன்னு சொல்றாரு.
ஆமாம்,
அதே இந்த கூட்டத்தை முடிச்சுட்டு போற கே பி முனுசாமி கிட்ட பாஜகவோட கூட்டணி இருக்கான்னு கேட்டா அவர் பதிலே சொல்லாம மழுப்பலா போறாரு. அப்போ அதிமுகக்குள்ள இன்னும் சந்தேகம் இருக்குல்ல, ஒரு தரப்பு வேணுங்கிறாங்க, ஒருத்தர் வேணாங்கிறாங்க.
அதிமுகவுக்குள்ள சந்தேகம். அதிமுகவில் ஒற்றை தலைமை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் உறுதியான இறுதியான முடிவுகள் அறிவிக்கப்படும். அது தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்படும்.
ம்
அது வரைக்கும் எங்களை நோக்கி வருகின்றவர்களை நாங்கள் யாரும் இன்னொரு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு தயாராக இல்லை. போதும்.
edappadipalanisamy தெளிவான பதில் இல்லையே. அவர் நேத்து திருச்சியில தெளிவான பதில் சொல்லியிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பேச்சுக்கே இடம் இல்ல.
அவர் அவர் நீங்கள் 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 குழப்ப மன மனநிலையில் அதை பார்த்துருப்பீங்களே ஒழிய, ஊடகங்கள் எதையாவது ஒன்று உளவுத்துறைக்கு கட்டுப்பட்டு எதையாவது ஒன்று கிரியேட் பண்ணுறீங்க.
ம்
நீங்கள் ஒரு ஒரு ஒற்றை வார்த்தை வச்சுட்டு ஒரு நாளாக நீங்கள் வந்து எல்லா விவாதங்களும் அதுக்குரிய தரவுகளையும் திரட்டி உடனே நாளைக்கே கூட்டணி வந்துடுச்சு, அண்ணன் எடப்பாடியார் போய் அமித்ஷாவை பார்த்துட்டாரு, நரேந்திர மோடியார் பார்த்துட்டாருன்ற அளவுக்கு நீங்கள் செய்திகள் பரப்பிட்டுறீங்க. இது வந்து ஒரு சாதாரணமாக சொன்ன வார்த்தை. நாங்கள் வந்து எந்த நிலையிலையும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆளுவதற்கு, stalin முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர். அவருடைய மகன் udhayanidhi யை இந்த வந்து எந்த உழைப்பும் இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து இங்கே ஆட்சி துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறாரு. அந்த கட்சியிலேயே உடைச்சவங்க, அந்த கட்சியிலேயே சீனியர் அமைச்சர்கள்லாம் இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாமல் வேதனையில் இருக்கிறாங்க. அப்படி சிலர் எடப்பாடியார்கிட்ட சொல்லி இருக்கலாம், அவருக்கு சில தகவல் தெரிஞ்சிருக்கலாம். அதன் அடிப்படையில் அவர் சொல்கிறாரு. இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி கிட்ட போய் stalin சரண்டர் ஆகியிருக்கலாம். அந்த stalin சரண்டர் ஆகிட்டாருன்றதுனால பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக இவங்க நம்ம அணு ஏற்றுக்காது, நமக்கு அவங்களுக்கும் எந்த நிலையிலையும் அவங்களோட சேர முடியாது, அதனால் அவங்களுக்கு ஒரு களம் வேணுன்றதுக்காக அவங்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலைக்கு அவங்க போயிருக்கலாம்.
ம்.
அது எல்லாம் தொடரக்கூடாதுன்றதுக்காக சொன்ன வார்த்தை.
அப்ப திமுக கூட்டணி இல்லாம திமுகக்குள்ளேயே மூத்த அமைச்சர்களுக்குள்ள அதிருப்தி இருக்கு. அது மூலமா எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் வந்திருக்கு.
நிச்சயமாக இருக்குது, நிச்சயம் நிச்சயமாக இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து சாதாரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பொது அண்ணன் எடப்பாடியாரை சாதாரணமாக நினைக்காதீங்க. நாலே நாலே கால் வருஷம் தமிழ்நாட்டில் உறுதியான ஆட்சியை தந்தவர். இன்னும் சொல்ல போனால் ஆதரவே இல்லைன்னு எல்லாரும் விமர்சித்த நேரத்தில் கூட, போதுமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லைன்னு சொன்ன கூட ஒரு நாள் ஒரு நிமிடம் கூட இல்லாமல் அந்த ஆயுட்காலம் முழுவதும் ஆட்சி நடத்தின திறமையானவர். அதனால் இன்னைக்கு அவருடைய நிர்வாகத்திற்கு இன்னைக்கும் அவர் அவர் கொண்டு வந்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி தான் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
இல்ல, மூத்த அமைச்சர்கள் வந்து பேசுறாங்களான்னு கேக்குறேன்.
அவருக்கு நான் நான் அதுதான்மா அந்த நிலையில் இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட.
மூத்த அமைச்சர்கள் மட்டும் இல்லை, அரசு அதிகாரிகள்லேருந்து எல்லாரும் அவர்கிட்ட தொடர்புகளாக இருக்காங்க. இன்றைக்கி முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சருக்கு கிடைக்கிற தகவலை விட அண்ணன் எடப்பாடியார், எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியாருக்கு அதிக தகவல் கிடைத்திருக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டு அரசியல் அண்ணன் எடப்பாடியாரை மையப்படுத்தி தான் நடந்துகிட்டு இருக்கு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, அமைதியா இருந்தாலே எப்படா வந்து திமுக கூட்டணியில இருந்து ஏதாவது உரசல் வரும், விலகல் வரும்னு பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க எதிர்ல அணியில இருக்கிறவங்களும் உங்களை குறிப்பிடுறாரு. ஆனா நீங்க என்ன சொல்றாங்கன்னா, நேத்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஏன் உங்களுக்கு சந்தேகம், நீங்களா தான் பிரஸ் கூப்பிட்டு சொல்றீங்கன்னு சொல்றாரு.
ஆமாம், ஏன் சந்தேகம்? ஆதவ அர்ஜுன் வந்து நாங்களா பேச சொன்னோம்? அது ஆதவ அர்ஜுனுடைய கருத்து என்னுடைய கருத்துன்னு திருமாவளவன் எப்படி சொன்னார்? நீங்கள் இதெல்லாம் அங்கே போய் கேளுங்க, என்கிட்ட கேட்டால் என்ன? நாங்கள் யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருக்கோம். எது இந்த நேரத்தில் பேசணுமோ அதை பேசிக்கிட்டு இருக்கோம். எது பேசக்கூடாதோ அதெல்லாம் நாங்கள் பேசாமல் இருக்கிறோம். அது பேச வேண்டிய சூழ்நிலை. அது கூட மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட மிக தெளிவாக சொல்லிடுறோம். எங்களுக்கும் வந்து க பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய கட்டளை திமுகவை தவிர மத்திய பாஜக அரசினுடைய ஆட்சி நிர்வாக சீர்கேடுகளை தவிர வேற எதை பற்றியும் பேசாதீங்க, யார் வேணால் நம்ம கூட வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது
பாஜகவிலே ஒரு போர்ஷனை பிரிச்சுட்டீங்க, நிர்வாக சீர்கேடுகளை தவிர.
ஆமாம், எங்களுக்கு தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒன்றும் களம் இல்லை.
ம்
அவங்களுக்கு வந்து நிர்வாக ரீதியாக தமிழ்நாட்டுக்கு எதிரான சட்டங்கள், எதிரான பாதிப்புகள் அவங்க கொண்டு வருவாங்கன்னா அதை நாங்கள் எதிர்ப்போம். அதனால் நாங்கள் தேவையில்லாமல் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அவங்கள திமுகவினுடைய பாதுகாப்பில் போய் தஞ்சம் அடைய சொல்கிறதுக்கு நாங்கள் என்ன அரசியலில் தெளிவில்லாதவங்களா?
ஓகே, இன்னைக்கு வந்து குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. பத்து பேர்லாம் அவங்க வந்து ஒரு பயணம் போக போறாங்க, அவங்களே வந்து மூணு பேரா பிரிஞ்சு போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வந்திருக்கு. அதுலயும் குறிப்பா மாவட்ட செயலாளர்கள் சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா வெளிப்படையான உட்கட்சி சம்பந்தமான எல்லாமே வெளிப்படையான அறிக்கை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உட்கட்சிக்குள்ள ஏதாவது மாற்றங்களோ அதிரடியான நடவடிக்கைகள் நடக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
கட்சியினுடைய நலனுக்காக, தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக எல்லா விதமான மாற்றங்களையும் தேவையான நடைமுறைகளையும் அண்ணன் எடப்பாடியார் செய்வார். அது இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களை கலந்து ஆலோசித்து அது அந்த பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு, நிச்சயம் நடக்கும்.
பொதுக்குழுல இப்ப மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், கடந்த முறை அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு.
பொதுக்குழு பொதுக்குழுவில் எந்த மாற்றமும் இருக்காதுமா.
ம்
பொதுக்குழு வந்து செயற்குழு எடுத்த தீர்மானங்களை ஏற்றுக்கொள்வது அல்லது நிராகரிப்பது தான் பொதுக்குழு வேலையாக இருக்கும். அல்லது பொதுச் செயலாளர்களுடைய நடைமுறை, ஒரு ஆண்டுக்கு பொதுச் செயலாளர் செஞ்ச பணிகளை அங்கீகரிப்பது, அது போன்ற பணிகள் தான் நடக்கும். அதனால் பொதுக்குழுவில் போய் முடிவெடுக்கிற அளவுக்கு எந்த சிக்கலும் அதிமுகவில் இல்லை.
ம் பாஜ அதிமுக இல்லைன்னா பாஜக என்ன வாழவே முடியாதுன்னு சொன்னோமா? நாங்க அமைதியா இருக்கோம், அதிமுக வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கல. ஆனா இவங்க தான் வந்து நாங்க கூட்டணியில இருக்கோம், இல்ல இல்ல இருக்கோம்னு எங்களை பத்தி தேவையே இல்லாம அவங்க தான் பேசுறாங்கன்னு பாஜக தரப்புல குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
பாரதி பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறாங்கன்றதை பற்றி எங்கள் கவலை இல்லை. எங்கள் கிட்ட கேட்டு நாங்கள் யார்கிட்டையும் போய் ஆதரவு கேட்டு போகலை.
ம்
கேட்டு வந்தவங்களை கூட நாங்கள் நாகரிகமாக கடந்து வந்திருக்கோம். அதனால் அவங்க வந்து அதை பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். அது வந்து தனிப்பட்ட வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவில் தான் அதிமுக நிற்கணும் நடக்கணுன்ற நிலை கிடையாது. அதே சமயம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பலப்படுத்துகின்ற எந்த செயலில் அவர்களை முயற்சித்தாலும் அதை வந்து பலகீனப்படுத்துறதுக்கு நாங்கள் எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்தணும். அந்த வகையில் அரசியலாக இதை பார்க்குறோம்.
அதிமுக தான் அதிகம் திட்டத்தை கொண்டு வந்ததுன்னு edappadipalanisamy அவர்கள் சொல்றாரு. என்னை கூப்பிட்டா விவாதிக்க நான் தயாரா இருக்கேன்னு udhayanidhi stalin அவர்கள் சவால் விடுறாரு.
இவன் அவர் வந்து பொதுச்செய இவருக்கு பாவம் அவர் துறையை பற்றியே தெரியாது. மானிய கோரிக்கை கூட அடுத்த வாரம் வச்சுங்கன்னு சொல்லிட்டு போகிற ஒரு அமைச்சர், அவர் போய் என்ன தெரியும்? இவர் அரசியல் முந்தானத்துக்கு ஏபிசிடி தெரியாமல் அரசியலில் வந்துட்டு அவங்க அப்பா தயவில் அவங்க தாத்தா தயவில் வந்து அமைச்சர் ஆயிட்டான்றதுனால அவர் வந்து அரசியலில் edappadipalanisamy அவர்கள் என்னுடைய நிர்வாக ஆற்றலுக்கு, அவருடைய அரசியல் சாதுரியத்திற்கு முன்னால் எட udhayanidhi stalin ஒரு சின்ன எல்கேஜி கூட இல்லை. stalin உக்கு அந்த தகுதி இல்லை. stalin ஏ துண்டுச்சீட்டு இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியோடு அவ விவாதிக்க முடியாதுன்றது உலகத்துக்கே தெரியும். அவருக்கே அந்த தகுதி இல்லைன்னா இவருக்கு என்ன தகுதி இருக்குது? இவர் என்ன இது என்ன சினிமாவில் வந்து கால் ஷீட் கொடுக்கறதுக்கா மேடையில் வந்து இவர் வந்து அவர் அவரால் இது வரைக்கும் என்ன ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காரு? ஒரு செங்கலை வச்சுக்கிட்டு சுற்றிட்டு சுற்றினதை தவிர, அது stalin உடைய பையன்றதுனால திமுக மேடை போட்டு மேடையில் உட்கார வச்சானே தவிர, இல்லைன்னா அவருக்கு என்ன தகுதி இருக்குது? அவரால் ஒரு தனிப்பட்ட முறையில் இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே எதுவும் செஞ்சதில்லை. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அது வேற, அது அவங்க கட்சி விஷயம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மன்னர் ஆட்சி முறை தொடருது. இதை ஒரு ஜனநாயக ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டை திருப்ப வேண்டிய கடமை அதிமுகவுக்கு இருக்குது. அதை நாங்கள் செய்கிறோம். இன்றைக்கி வந்து இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், பைய பேர முதலமைச்சர், அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கொள்ளு பேர முத அமைச்சர்ன்ற ஒரு நிலைக்கு நோக்கி போயிட்டு இருக்கு. இதை வந்து திமுக வந்து ஏற்றுக்கலாம், ஆனால் பொதுமக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, அதிமுக ஏற்றுக்காது. இதை தடுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது.
விஜய் அதிமுக குறித்து மாநாட்டுல எந்த விதமான ஒரு பேச்சையும் பேசல அப்படிங்கிறது அதிமுக ஒரு வகையில அது வந்து நாங்க நல்லாட்சி கொடுத்தோம் அதனால எங்களை விமர்சிக்கலன்னு edappadipalanisamy அவர்கள் சொல்றாங்க. ஆனா பெரும்பான்மையான அரசியல் விமர்சகர்களால சொல்லப்படுற கருத்து என்னன்னா, ஏன் அதிமுக விஜய் விமர்சிக்கலன்னா அவருடைய எய்மே அதிமுகவுடைய வாக்குகள் தான், எம்ஜிஆருடைய வாக்குகள், அவங்களுடைய ரசிகர்களை அப்படியே தம் பக்கம் கொண்டு வரணுங்கிறதுனாலதான் அதிமுக விமர்சிக்கலங்கிற.
நீ
அப்படின்னா உங்களுடைய வாக்கு பாதி விஜய் வாங்கிட்டு போக போறாரோ?
நீ நீங்கள் வந்து சொல்கிற யாரும் அரசியல் விமர்சகர்களாக நான் பார்க்கல. அரசியல் விமர்சன வியாபாரிகள்னு சொன்னீங்கன்னா நான் ஏற்றுப்பேன். ரெண்டாவது, அவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவங்க ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்குற கூலிக்கு தக்கவாறு பேசிட்டு போயிட்டுருக்காங்க. இன்றைக்கு உலகத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இன்றைக்கு ஊடகவியலாளர்கள்ன்ற பெயரில் ஒரு கும்பல் இன்னைக்கு ஊடகங்களை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. அதனால் அவங்க சொல்கிறதுக்கு மக்களுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் தேர்தல் நடக்கும், தேர்தலுக்கு பிறகு பாருங்கள் அவங்க யார் வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இன்னும் ஒரு திமுக ஒரு மிருக பலத்தில் வந்து ஆட்சிக்கு வரல, மூணு பர்சன்ட் இடைவெளியில் ஆட்சிக்கு வந்தது. அதை விட இன்றைக்கு திமுக அவங்களே வெளிப்படையாக சொல்கிறாங்க, எங்கள் கூட்டணி பலமாக இருக்குது, திமுக பலமாக இருக்குன்னு இது வரைக்கும் சொன்னாங்களா?
ம்.
ஒரு பலமில்லாத கட்சியை வச்சு வைத்துக்கொண்டு கூட்டணிகளின் தயவில் அவங்க கையில் காலில் விழுந்து அவங்களுக்கு அப்பப்போ பத்து கோடி பதினஞ்சு கோடி கொடுத்து அவங்கள சரி கட்டி வச்சுக்கிட்டு ஆட்சி நடத்துகிற ஒரு கூட்டம் ஐநூற்றி இருபது பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி இன்னைக்கு இருக்கு. நேற்றைக்கு நாங்கள் சொல்லலை, நாங்கள் சொன்ன அரசியல்னு சொல்லுவீங்க. இன்னைக்கு அவங்க யார் அவங்கள ஆட்சிக்கு வரணும்னு சொன்னாங்களோ அந்த அரசு ஊழியர் சங்கம் சொல்லுது, stalin விரும்பினார்னா எதிர்கட்சியாக இருக்க சொல்லுதா எங்களுடைய கோரிக்கைகளுக்கு ஆதரவு தருவார்னா அவர் எதிர்கட்சியை ஆக்கி நாங்கள் அழகு பார்ப்போம் இருபத்தி ஆறுலன்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் அதனால் இன்றைக்கு அவர்களை யார் அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களே அதை வந்து செஞ்சிருவாங்க. அதனால் நாங்கள் வந்து எங்களுடைய பணிகளை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
திமுக கிட்டையாவது கூட்டணி பலம் இருக்கு சார், அதிமுக கிட்ட அதிமுகவும் பலம் இல்ல, கூட்டணி பலமும் இல்லையே.
எங்களுக்கு கூட்டணி பலம் தேவையில்லைம்மா, எங்களுக்கு மக்கள் பலம் இருக்குது. அதிமுக வந்து கூட்டணியை நம்பி கட்சி நடத்துனதோ ஆட்சி நடத்துனதோ இல்லை.
ம்
அதிமுக வந்து தனித்து நின்று போட்டியிட்டு தன்னுடைய பலத்தை நிரூபித்திருக்கிறது. அதனால் எங்களுக்கு வந்து தனித்து போட்டியிடுவதற்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் எதிர்கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைக்க சொல்ல அதுக்கு நிகராக நாங்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறோமே தவிர இது நேரடியான போட்டி இருந்ததுன்னா, ஒரு எதிரெதிர் போட்டி இருந்ததுன்னா கூட்டணி தான் அமைக்க வேண்டியிருக்கும்.
ம்
அது நான்கு முனை போட்டி ஐந்து முனை போட்டியாக போச்சுன்னா நாங்கள் மிருக பலத்தில் ஜெயிச்சிருவோம்.
ம் இப்போ நான்கு முனை ஐந்து முனை போட்டிங்கும் போது அது திமுகவுக்கு தானே பலம் பலம். ஏன்னா அவங்க கிட்ட பெரிய கூட்டணி இருக்கு. இங்க விஜய், அதிமுக, பாஜக, நாம் தமிழர் நாளா பிரிஞ்சு நிக்கிறீங்களே.
ஏமா பெரிய நீங்கள் நீங்கள் பெரிய கூட்டணி என்பதெல்லாம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி என்றதெல்லாம் ஒரு தோற்றம்தான்.
ம்
இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காங்கிரஸோட கூட்டணி வச்சு திமுக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது. அண்ணா திமுக இரண்டே இரண்டும் இரண்டு இடங்கள் தான் வெற்றி பெற்றது. கோபிச்செட்டிப்பாளையத்திலும் சிவகாசியிலும் மற்ற இடங்களிலும் தோல்வி அடைஞ்சது. இதை நம்பிக்கிட்டு நமக்கு கூட்டணி பலம் இருக்குது, நம்ம வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம் அப்படின்ட்டு ஆட்சியை கலைச்சிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சிட்டு மறுபடியும் தேர்தல் வச்சாங்க.
ம்
அஞ்சே மாதத்தில் அதிமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தது. அதனால் இந்த கூட்டணி பலம் என்பது இதெல்லாம் வந்து அந்தந்த தேர்தலுக்கு. இப்போது தமிழ்நாட்டில் எப்படி டெல்லியில் நட கடந்த தேர்தலில் நரேந்திர மோடி வரணுமா வேணாமான்றது தான் பிரச்சனையாக இருந்தது.
ம்
அதுபோல் இப்போ stalin ஆட்சி தொடரணுமா நீக்கணுமா, அதுதான் கோரிக்கை. அதை நீக்கிற வலிமை பெற்ற கட்சி அதிமுக. திமுகவை வீழ்த்துகின்ற சக்தி அதிமுக இல்லாமல் எந்த கூட்டணியும் திமுகவை எதிர்த்து வீழ்த்த முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம் அதுதான் இப்ப திமுகவை அதிமுக இல்லாத எந்த கூட்டணியும் வீழ்த்த முடியாதுன்னா இப்ப திமுக வீழ்த்தவே முடியாதா? திமுக வீழ்த்தணும்னா ஒரு மிகப்பெரிய கூட்டணி எதிர்த்து நிக்கணும்.
திமுகவை அதுதான் திமுகவை வீழ்த்து திமுகவை வீழ்த்துகின்ற ஆற்றல் அதிமுக மட்டும்தான் இருக்கு.
நீங்க யாருமே கூட்டணி சேர்ந்த மாட்டேங்கிறீங்களே. ம்
அண்ணா திமுக வந்து தனித்து நின்றதுன்னா நாங்கள் இலகுவாக அதை வந்து வெற்றி கொண்டுருவோம்.
அவங்க கூட்டணியில தான் இருக்காங்க.
அதை கூட்டணியை வச்சுட்டு வந்தாங்கன்னா அதுக்கேற்ற கூட்டணி அமைப்போம். அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
அதுதான் இப்ப கேள்வி. உங்களுக்கு கூட்டணிக்கு யாரு இருக்கா? பாஜக வரமாட்டேங்கிறாங்க, பாமக பாஜக கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டாங்க.
யார் யார் இருக்கா யார் இருக்கு இல்லைம்மா, யார் யார் இருக்காங்கன்னு தேர்தல் நேரத்தில் பாருங்க.
ம்
நீங்கள் வந்து திமுக கூட்டணி பலமாக இருக்கா, அதிமுக கூட்டணியில் யார் இருக்காங்கன்றதெல்லாம் தேர்தலுக்கு ஒரு அறிவிப்பு வந்த உடனே தெரியும்.
ஏன்னா இப்ப அதிமுகக்குள்ளேயே எல்லாம் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. உள் முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் பேச்சுவார்த்தை நடத்துறதா சொல்றாங்க.
அதிமுகவில் அன் அன் ஆமாம் டே ஆமாம், எல்லா பேச்சுவார்த்தையும் ஊடகங்களும் நீங்களும் தான் உருவாக்கிட்டு இருக்கீங்க.
எஸ்பி வேலுமணிக்கும் சசிகலா அவர்களுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குங்கிறாங்க. மறுக்க மாட்டாங்களே தொடர்புள்ளவங்களே.
நாங்கள் எதுக்கு மறுக்கணும்? வேலை இல்லாதவங்க எதையாவது அரிப்படுத்தி சொரிஞ்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்காக நாங்கள் போய் அவங்களுக்கு ஏன் சொரிகிறேன்னு கேட்கணுமா? இன்னைக்கு எந்த ஊடகம் அதிமுக வந்து எந்த விவாதம் நடத்துறீங்க, எந்த தலைப்பு எடுக்கிறீங்க? இன்னைக்கு வந்து அதிமுகவை வந்து விமர்சித்தாதான் ஊடகங்களுக்கே ரேட்டிங் கிடைக்கின்ற நிலைமையில இருக்குது. அதனால edappadipalanisamy தான் பேசுபொருளாக இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் மாற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அவல ஆட்சி நடக்குது, அலங்கோல ஆட்சி நடக்குது. இந்த நாட்டில் எந்தவித ஒரு பாதுகாப்பும் இல்லாத, நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா க சேலத்தில் மனு கொடுத்து அதை சீல் போட்ட கவர் பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் குப்பையில் கிடக்குது. அதை எடுத்து கொடுக்குறாங்க. கலெக்டர் விசாரணை பண்ணுறாங்க பண்ணுறன்றாரு, தாசில்தார் விசாரணை பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசினுடைய ரகசிய ஆவணம் குப்பையில் கிடக்குது ரெண்டே நாளில். இதை விட ஒரு கேவலமான ஆட்சி எங்கேயாவது இருக்கா? அதையெல்லாம் சீர்படுத்த வேண்டிய அரசும் செய்ய கவனிக்கலை, அதை பேச வேண்டிய ஊடகங்களும் பேசலை. அதனால தான் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு ஊடகங்கள் மீது இந்த அரசாங்கம் ஒரு வன்மத்தை திணித்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியை வந்து நீங்கள் பேசிஸ்ட்டு, அவர்கள் யாரையும் வந்து பேச விடலை, யாரையும் செயல்பட விடலைன்னு எந்தெந்த குற்றச்சாட்டுக்களை அந்த இடதுசாரிகளோ இல்லை மற்ற திமுக கூட்டணி கட்சிகளோ சொல்லிச்சு, அது அத்தனையும் இன்னைக்கு திமுக செஞ்சிட்டு இருக்க. இன்னைக்கு சாம்சாங் பிரச்சனை என்னாச்சு? அங்கே தொழிற்சங்கத்தை பதிவு பண்ணாங்களா? அந்த தொழிற்சங்கத்தில் அந்த போராட்டம் நடத்தின தொழிலாளர்களுக்காவது இன்னும் வேலை முழுமையாக வேலை கொடுத்துட்டாங்களா? இன்றைக்கி அவர் சர்வதேச நீதிமன்றத்தில் ஐஎல்ஓவில் வழக்கு தொடுத்தாங்களா? அந்த தமிழ்நாடு அரசுக்கு எதிராக சிஐடியு, அதையெல்லாம் வந்து மார்க்சிஸ்ட் கட்சிக்கு மறுக்குதா? ஆனால் மறு மார்க்சிஸ்ட் கட்சி வந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோன்னு சொன்னால் இதை நீங்கள் நம்புறீங்கன்னா நீங்கள் வந்து மக்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்கலன்னு தான் அர்த்தம்.
ஓகே, பாமக ராமதாஸ் அவர்கள் வந்து சமீபத்துல போட்டதுல பழைய எண்ணெய் கழிதலும் புது எண்ணெய் புகுதலும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. கூட்டணி ஆட்சிங்கிறது இப்ப திரும்ப பலப்படுது, கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தைகள் வந்துகிட்டே இருக்கு. பாஜக விட்டு தமிழகம் சட்டமன்ற தேர்தல்ங்கிறதுனால பாமக இந்த வர பக்கம் வரத்துக்கான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கி இருக்கும். விக்கிரவாண்டி எலெக்ஷன்லயே நடந்ததா சொல்லப்பட்டது.
இல்லைம்மா, அவங்க அவங்க எல்லா வகையான கதவுகளும் எல்லா கட்சியிலும் திறந்து வைத்து தான் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. யாரும் யாரோடையும் சேர மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதிமுகவும் திமுகவும் சேராத தவிர மற்ற எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளோடும் எந்த நேரத்திலையும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சேரும். அதுக்கான பேச்சுவார்த்தை யாரும் யாருக்கும் எதிரி இல்லை, எல்லாருக்கிட்டையும் நல்ல முறையாக தான் பேசுவோம். அரசியல் நண்பர்கள் எதிரி இல்லை, அந்த களம்தான் அரசியல். எதிரி யாருன்னு ந- நண்பர் யாருன்றதை தீர்மானிக்கணும். அதனால் அந்த களத்தில் தான் அது முடிவு செய்யப்படும்.
அப்போ இருபத்தாறு தேர்தல்ல திமுக கூட்டணியை தாண்டி திமுகக்குள்ளேயே சில பிளவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா எல்லா வகையான, ஏம்மா அண்ணா திமுகவில் பவர்ஃபுல் மந்திரியாக இருந்த செந்தில் பாலாஜி திமுகவில் அமைச்சராக இருக்க சொல்ல, அதிமுக சென்னையில் திமுகவை அழிப்பது தான் கொள்கையாக வச்சுட்டு இருந்த சேகர் பாபு இன்னைக்கு திமுகவினுடைய பாதுகாவலராக மாற சொல்ல அரசியலில் மாற்றம் வராதா?
ம் ம் அப்படி ஒரு முக்கிய புள்ளி உங்களுக்கு வராங்க.
நிச்சய நிச்சயமா அரசியலில் வந்து இது ஏறத்தாழ ஒரு சூதாட்டம், ஒரு செஸ் கேம்னு சொல்லலாம். அதனால எந்த பிளே காயை நகர்த்தினா எந்த இடத்துல போய் நிற்கன்றது அந்த காயை நகர்த்த சொல்ல தான் தெரியும். அதனால் அந்த காயை நகர்த்துறாங்கன்னு இப்போ முடிவு பண்ண முடியாது.
அதுக்கான
செஸ்ஸில் வந்து ஒரு கா எந்த காயை ந- நகர்த்துறாங்களோ அதுக்கு தக்கவாறு தான் காயை நகர்த்த முடியும்.
அந்த காய் விட்டு விழுகுதா விழுகலையா அப்படிங்கறதுதான் விஷயம்.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா நீங்கள் அர இந்த தேர்தலுக்கு பிறகு edappadipalanisamy அவர்களை மிக சரியான சாதுரியமான ராஜதந்திரியா இந்த நாடு பார்க்கும். அவருடைய ஆற்றலும் அவருடைய திறமையும் இந்த தேர்தலில் வெளிப்படும். அதனால இங்கே தமிழ்நாட்டில் அவருடைய சாதுரியத்துக்கு இணையான தலைவர் யாரும் இல்லைன்றதான் என்னுடைய கணிப்பு. அதுதான் உ- ச- உண்மைன்னு வருங்காலம் நிர்ணயிக்கும்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.